Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 15, 16 மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி 4 நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி 4வது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த 2 தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். 17/3/2025 முதல் 31/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். 1/4/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி 4ஆம் பாதம் ஒன்று தான். அதனால தான் 15, 16 எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை meena rasi நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா பகை, ருண, ரோகாதிபதி மூணுமே ரொம்ப அற்புதமான ஒரு ஆதிபத்தியம். என்ன அப்படின்னா பகை, பகையே இருக்கக்கூடாது. ருணம், கடனே இருக்கக்கூடாது. ரோகம், வியாதியே இருக்கக்கூடாது. அப்போ சூரிய வழிபாடு பண்ணுங்க, மூணும் ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. ஸோ ஆறாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே தானே விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல இருந்து சனீஸ்வரனோட சேர்ந்துட்டு சில செலவுகளெல்லாம் ரெட்டிப்பாகவே கொடுத்தார். அனாவசியமான செலவுகள், இடமாற்றம், அனாவசியமான சில செலவுகள், அவசியமான சில செலவுகள். வீடு வாங்கினீங்களா, மனை வாங்கினீங்களா, வாங்கியிருப்பீங்க. ஏன்னா 12ஆம் இடம் அயனத்தை மாற்றுவார். என்ன தூக்கம் கொஞ்சம் போச்சு, தூக்க மாத்திரை போட்டுன்னு படுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு ஒரு இது. சரி பரவாயில்லை, தூங்கினீங்கல்ல, ரைட். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. திடீர் திடீர்னு ஏதோ ஒரு செலவு வந்தது சுவாமி, ஏதோ சமாளித்தேன். ஏன் சமாளிச்சிங்க? சுக்கிர பகவான் உங்கள் ஜென்மராசியில் உச்சமடைந்து நின்றுட்டு இருக்கார். அதனால தான் உங்களுக்கு சில சமாளிப்பு. அந்த வகையில் இந்த விரயஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ உங்கள் ஜென்மராசிக்கு வந்து குதிக்கிற. ஜென்மராசியில் ஆல்ரெடி யார் இருக்காங்க? ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். ராகு பகவான் இருந்த வரைக்கும் உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தது. இப்போ சுக்கிர பகவான் அங்கே வந்தோடனே கொஞ்சம் சமாளிச்சிங்க, சந்தோஷம். முகத்தில் இருந்த இறுக்கமான அந்த முகம் வந்து பரவாயில்லை, ஒரு தாமரை மாதிரி மலர்ந்தது, பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா சுக்கிரன். ஆக இந்த உச்சமடைந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு சில வேலைகளை அற்புதமாக கொடுத்துட்டுருக்காரு. இப்போ ஜென்மராசியில் ராகுவுடன் இணைந்து சூரிய பகவான் ஒரு சில குழப்பத்தை கொடுப்பார். ஆனால் என்ன, எதெல்லாம் நம்ம குழப்பம்னு நினைக்கிறோமோ அந்த இதெல்லாம் வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணணும். அவ்வளோதான், அங்கே முடிஞ்சு போச்சுங்க. இப்போ ஜுரம் அடிக்கிறது, நேராக டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் என்ன கொடுக்குறாரு? டோலோ 650 கொடுக்குறாரு. காலையில் ஒன்று போடு, மத்தியானம் ஒன்று போடு, நைட்டு ஒன்று போடு, சாப்பிட்டதுக்கப்புறம் போடு, படுத்துக்கோ, சரியாயிடும். 6 மாத்திரை வாங்கிக்கோ. இதுதான் ரெமெடி. அது மாதிரி எது நமக்கு பிரச்சனையோ அந்த பிரச்சனைகளுக்கு ரெமெடி நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். என்ன ரெமெடி? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஜென்மம் அப்படிங்கும்போது தலையை ஃப்ரீயாக வைங்க. யோகா, தியானம் இதிலெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான், அப்படியே ஆளுமையோடு இருங்க. குருனாலே உயர்ந்தவர், குருமகான் அப்படின்னாலே நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவரோட இடத்துக்கு இந்த சூரிய பகவான் வரார். அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் குறையும். ஆனால் இந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும். அதேமாதிரி உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். சரியா? 7ஆம் இடத்துல கேது இருக்கார். ஸோ வாழ்க்கைத்தினோட உடல் ஆரோக்கியம், கூட்டாளிகள் அவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது.
17/3/2025 முதல் 31/3/2025 வரைக்கும் லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு சில செலவுகள் வரலாம். அதே சமயம் உத்தியோகத்தில் ஒரு உயர்வும் வரும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபமும் கிடைக்கும். இப்படி பண்ணினா வெற்றி, அப்படி பண்ணினா ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சூப்பரான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் அடித்தளம் இடுவீர்கள். இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு அது உங்களுக்கு அற்புதமாக கொடுக்கும் முன்னேற்றத்தை. குடும்பத்தில் குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் பேசுகிற வார்த்தையில் நம்ம கவனமாக இருக்கணும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப பேசாது, ரொம்ப அமைதியாக தான் இருப்பீங்க. ரேவதி நட்சத்திரம் கொஞ்சம் புதனோட சாரம் அப்படிங்கிறனால கொஞ்சம் இதாக இருப்பீங்க. அவங்க மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசித்தாலே ரொம்ப நல்லது. அமைதியாக யோசிக்கணும். 1/4/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் 4, 7 கொடைய அதிபதி, அதாவது சுகாதிபதி கலத்திராதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் ஒரு சொத்து சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கலாம். அந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் வில்லங்கம் இல்லையாங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா ஜென்ம டென்ஷன் வரும். நீங்கள் மட்டுக்கு அவசரத்தில் அவசர கோலம், சிதறிய கோலம்னு வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் டென்ஷன். அதனால் கொஞ்சம் அதெல்லாம் வில்லங்கம் இல்லாமல் பார்த்து வாங்குறது நல்லது. அதுமாதிரி வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. விலகி போன சொந்தங்கள் கூட இப்போ உங்களை விரும்பி வந்து சேருவாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கலத்திரம் உங்களுக்கு அற்புதமாக ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. வாழ்க்கை துணை ஆணாக இருந்தால் பெண்ணாக, பெண்ணாக இருந்தால் ஆணும் கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மனசில் இருக்கிற கவலைகள் போகும். குழந்தைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளோட வளர்ச்சி உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும். அப்பா நேற்றுக்கு பார்த்த இந்த குழந்தையா இப்போ இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆஹா இந்த குழந்தைகளோட இதே இந்த மலர்ந்த முகத்தை பார்க்கும்போதே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அறிவுத்திறன் விருத்தி அடையும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அறிவுத்திறன் விருத்தி அடையும். எடுக்கிற காரியங்களும் அந்த குழந்தைகளுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இப்படித்தான் பண்ணணுங்கிற ஒரு ஸ்கெட்ச் போடுவீங்க. அந்த திட்டமிடல் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதெல்லாம் ஒரு பெரிய நன்மை. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? ஒன்றுமே இல்லை. தினம்தோறும் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நவக்கிரக சன்னதியை 9 முறை சுற்றிட்டு வாங்க. அந்த சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. முடியலையா ஆத்ம பிரதட்சணம் வீட்டிலேயே நீங்கள் 2 தடவை பண்ணுங்க. கிழக்க நோக்கி நின்றுட்டு சூரிய பகவான் வழிபாடு பண்ணிட்டு சூரிய பகவான் காயத்ரி சொல்லிட்டு உங்களை நீங்களே 2 தடவை பிரதட்சணம் பண்ணிக்கோங்க. அது ஒரு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு பேருதவியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே 15/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும் மீன ராசியில், அதாவது உங்களது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் பல விதங்களிலும் உறுதுணை புரிவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.